இன்னைக்கு வங்கித்துறை வந்து கடந்த காலங்களில் பாதிக்கப்பட்டதற்கு பல காரணங்களை சொல்லலாம். ஒன்று, அவங்க வங்கி செய்ய வேண்டிய வேலையை தவிர்த்து அதை முறையாக செய்யாமல் அதை தவிர்த்து பல வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அவங்க இதை விட்டுட்டு வங்கிகள் செய்த வேலை என்னெல்லாம் பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு கொஞ்சம் கூட சம்மந்தம் இல்லாத காப்பீடை விற்கிறேன்னு சொல்லிட்டு அது ஒரு சரியான ஒரு ப்ராடக்டே கிடையாது. யாருக்கு அது சூட்டபிலிட்டிங்கிறது தெரியாது. அதற்கான பரீட்சையை அவங்க கிளியர் பண்ணாமல், அதை விற்கிறவருக்கு ஒரு எக்ஸாமை கிளியர் பண்ணணும், அது கூட பண்ணாமல் அவங்க பல இடங்களில் அந்த காப்பீடை விற்றுருக்காங்க. அதுக்கு டார்கெட் வைக்கப்பட்டது. தங்கத்தை வியாபாரம் செய்ய வேண்டியது ஒரு ஜுவல்லரோட வேலை, ஒரு நகைக்கடைக்காரருடைய வேலை, வங்கியினுடைய வேலை கிடையாது. அது வங்கி தங்கத்தை வியாபாரம் பண்ணி அதுக்கு ஒரு டார்கெட் பண்ணாங்க. வங்கியில் ஃபிக்ஸட் டெபாசிட் வர்றது குறைஞ்சு, அவங்க அட்வான்ஸ் பண்ணுறது குறைஞ்சு, அவங்க தொழில் குறையுமான்னா நிச்சயமாக கிடையாது. rbiretaildirect.com மத்திய ரிசர்வ் வங்கியினுடைய ஒரு இணையதளம் இருக்குது, rbiretail.com. அந்த வெப்சைட்டில் போய் நம்ம பதிவு பண்ணிக்கிட்டோம்னா அப்போ என்ன ஆகும்னா, ஒரு வருஷம் கழிச்சு பேங்க்ல நம்ம போய் கேட்கும்பொழுது வட்டி 6% கூட ஆகலாம். தங்க முதலீட்டிலேயே வருமானம் வரக்கூடிய ஒரே முதலீடு சாவரன் கோல்டு பாண்டு தான். வேற எந்த தங்க முதலீட்டிலையும் வருமானம் வராது. ஸோ முதலீட்டாளர்கள் மெல்ல மெல்ல இனிமேல் வரக்கூடியவர்களுக்கு இதுக்கு அடுத்த வாய்ப்பாக பார்த்தோம்னா இந்த கோல்டு ETF, பங்குச்சந்தையில் வணிகமாகக்கூடிய கோல்டு எக்ஸ்சேஞ்ச் ட்ரேடட் ஃபண்டுன்னு சொல்லக்கூடிய மியூச்சுவல் ஃபண்டு தான் முதலீட்டாளர்களுக்கு நான் வந்து அடுத்த கட்டமாக இந்த சாவரன் கோல்டு பாண்டுக்கு அடுத்ததான் நான் பார்க்குறேன்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
சமீபத்தில் வந்து இன்வெஸ்டர் கான்க்ளேவ் தமிழ்நாட்டில் நடந்தது. இப்போ Foreign direct investment கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக சிஎம்ஓ யூஎஸ்ஏ போயிருக்காரு. ஸோ இந்த மாதிரி ஒரு கண்ட்ரியில் இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து கவர்மெண்ட் அஃபிஷியல்ஸ் எடுக்கும்போது ஒரு இன்வெஸ்டர் எதெல்லாம் முக்கியமாக கவனிக்கணும்? இது இந்தியன் share market டில் ஏதாவது இம்பாக்ட் ஏற்படுத்துமா சார்?
நிச்சயமாக எந்த விதமான ஒரு முதலீடுகள் இந்தியாவுக்குள்ளே வருதுன்னா, ஏன்னா இந்தியா வந்து ஒரு கேபிட்டல் ஸ்கேர்ஸ் கண்ட்ரி, முதலீடுகள் வந்து தேவைப்படக்கூடிய ஒரு நாடாக நம்ம இருக்கோம். அதில் நமக்கு முதலீடுகள் தொடர்ந்து நமக்கு தேவைப்படுது. நம்முடைய வளர்ச்சி வந்து ஒரு பெரிய வளர்ச்சியாக இருக்குது. நம்முடைய சந்தை, உள்ளூர் சந்தையே ஒரு மிகப்பெரிய சந்தையாக இருக்குது, ஏற்றுமதி சந்தையும் பெரிய சந்தையாக இருக்குது. ஸோ இது இந்த மாதிரி ஒரு மேட்சாக கரெக்டாக இருக்கக்கூடிய ஒரு நாடுகள் மிக குறைவான நாடுகள். உள்ளூர் தேவைகளும் இருந்து அந்த பொருளாதாரம் வலுவான பொருளாதாரமாக இருந்து ஏற்றுமதிக்கும் ஒரு மார்க்கெட் இருக்குது. அப்போ நமக்கு அந்த முதலீடுகள் தேவைப்படுகிறது. இந்த முதலீடுகள் ஏற்கனவே நமக்கு பெரிய அளவில் வர ஆரம்பிச்சிருச்சு. அதை ஊக்குவிக்கக்கூடிய வகையில் தான் இப்போ இந்த மாதிரி முயற்சிகள் நடைபெறுகிறது. இன்னும் மேலும் முதலீடுகள் வருவதற்கு இது வரும்பொழுது என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உதாரணமாக இப்போ ஆப்பிள் நிறுவனம் வந்து தமிழ்நாட்டில் வந்து உற்பத்தி செய்யப்படுகிறது அந்த அப்படிங்கிறப்போ லட்சக்கணக்கான ஃபோன் இங்கேருந்து ஏற்றுமதி ஆகும் பொழுது ஒரு பக்கம் அந்நிய செலாவணி நமக்கு வருகிறது. ஸோ அது அந்நிய செலாவணி கையிருப்பு உயரும். ரெண்டாவது, இந்த மாதிரி தொழிற்சாலைகள் இப்போ நோக்கியாவாக இருக்கட்டும், அது ரொம்ப முன்னால் வந்தது, ஹுண்டாய் காராக இருக்கட்டும், அதுக்கு முன்னால் ஃபோர்டு வந்து பிரச்சனைகள் இருந்தால் கூட ஃபோர்டு வந்தது. இந்த மாதிரி பல முதலீடுகள் வந்து சில இது தொடர்ந்து நடத்த முடியல, சில இது நடத்திக்கிட்டு இருக்காங்க. இது வரும்பொழுது லட்சக்கணக்கானோருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். அதுதான் ரொம்ப மிக முக்கியமான ஒரு விஷயம். ஏற்றுமதி, அந்நிய செலாவணியெல்லாம் ஒரு பக்கம் இருந்தால் கூட ரொம்ப முக்கியமாக வேலை வாய்ப்பு அதிக அளவில் கிடைக்கும். அந்த வேலை வாய்ப்பு கிடைக்கும் பொழுது அந்த ட்ரிக்லிங் எஃபெக்ட்னு சொல்லுவோம். அப்போ அவங்க செலவு செய்ய துவங்குவார்கள். அந்த செலவுங்கிறது நம்முடைய பொருளாதாரத்தில் பல துறைகளை சென்றடையும். ஒரு நுகர்வோர் பொருட்கள் இருந்து ஒரு வாகனம் வாங்குறது இருந்து இப்படி பல விஷயங்கள். ஸோ ஒட்டுமொத்த பொருளாதாரத்தையுமே இந்த மாதிரி முயற்சிகள் வந்து உயர்த்தும் பொழுது அது வந்து பங்குச்சந்தைக்கும் ஒரு ஆதரவானதாக, மூலதன சந்தைக்கு ஒரு பெரிய ஒரு வலுவான அடித்தளமாக அது அமையும். நான்
IT sector இன்னும் வரக்கூடிய காலகட்டத்தில் அதில் இன்வெஸ்ட் பண்ணுறது கரெக்டாக இருக்குமா சார்?
ஐடின்னு நம்ம ஐசோலேட் பண்ணி பார்க்க முடியாது. இப்போ ஐடிங்கிறது வந்து பியூர் ஐடியாக இருந்ததை தாண்டி அது வந்து இப்போது டெக்னாலஜி அப்படிங்கிறதுலையும் டெலிகாம் அப்படிங்கிறதுலையும் இன்னொரு பக்கம் ஆட்டோமொபைலோட லிங்க்டாக எம்பெடட் சாஃப்ட்வேர் அப்படின்னு பயோடெக்னாலஜி பல துறைகளில் சேர்ந்து தான் இப்போ அந்த ஐடியை நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஒரு இன்டகிரேட்டடாக தான் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. அந்த அடிப்படையில் நிச்சயமாக இது வந்து ஒரு எல்லாத்துக்குமே ஒரு அடித்தளமாக இருக்கக்கூடிய ஒரு துறையாக இது இருக்கிறது. ஸோ அது வந்து இங்கே இருக்கக்கூடிய நம்முடைய ஒரு படிப்பறிவு அல்லது ஒரு ஒரு பரந்த ஒரு ஒரு talent pool available, skill sets available, இதை வச்சு தமிழ்நாடு, பெங்களூர், ஹைதராபாத் இந்த மாதிரி தென்னிந்தியாவை நோக்கி இது வர ஆரம்பிச்சது. இப்போது பரவலாக மற்ற இடங்களுக்கு வர ஆரம்பிச்சிருக்கு. இது நிச்சயமாக அடுத்த கட்டத்திற்கு போக போகிறதுங்கிறது இப்போ இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படின்னு அதை பற்றி நிறைய பேசுகிறோம். அதை வச்சு அதனுடைய அடுத்த கட்டம் துவக்கி நம்ம பயணத்தை துவக்கியிருக்கோம்.
சமீபத்தில் RBI சொல்லியிருந்தாங்க, மக்கள் எல்லாம் மியூச்சுவல் ஃபண்ட்ஸை நோக்கி நிறைய இன்வெஸ்ட் பண்ணுறாங்க, எஃப்டியில் அவங்க இன்வெஸ்ட் பண்ணுறது குறைஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ எஃப்டியில் இப்படி இன்வெஸ்ட்மெண்ட் குறையிறது பேங்கிங் செக்டாரில் என்ன மாதிரியான ஒரு இம்பாக்ட் கிரியேட்?
இல்லை, அதாவது எஃப்டிக்கும் பணம் வருது. பட் ஆனால் எஃப்டிக்கு பணம் வர்றதை விட, ஃபிக்ஸட் டெபாசிட்டுக்கு வங்கிக்கு வர்றதை விட பங்குச்சந்தையை நோக்கி மற்ற மூலதனங்களை நோக்கி முதலீடுகளை நோக்கி வந்து பணம் அதிகமாக போகிறதுன்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து ஒரு நியாயமான கவலை. அதாவது பங்குச்சந்தைக்கு பணமே வரமாட்டேங்குது, எல்லாமே வந்து ஃபிக்ஸட் டெபாசிட்டுக்கு போகுது, வேற வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் எல்லாம் வந்து நம்முடைய நல்ல நிறுவனங்களை விலைக்கு வாங்குறாங்களே அப்படிங்கிற ஒரு கவலை இருந்தது ஒரு 15-20 ஆண்டுகளுக்கு முன்பு. இப்பொழுது அந்த கவலையில் அந்த கவலை வேறு ஒரு கவலையாக இப்போ மாறி இருக்கு. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் இது ஒரு நல்ல கவலைன்னு நினைக்கிறேன், நியாயமான கவலைன்னு நினைக்கிறேன். ஏன்னா பங்குச்சந்தைக்குள் முதலீட்டாளர்கள் வர்றது பிரச்சனை இல்லை. அப்படி வரும்பொழுது அவங்க நீண்ட கால அடிப்படையில் நல்ல தரமான முன்னணி பங்குகள் அந்த நிறுவனங்களில் முதலீடு செய்கிறது தப்பு இல்லை. ஏன்னா நம்ம பிள்ளைங்கள்லாம் அந்த நிறுவனத்துக்கு வேலைக்கு போகணும் தான் நம்ம நினைக்கிறோம். அப்போ அந்த நிறுவனத்தில் முதலீடு செய்கிறதுல என்ன தப்பாக இருக்க முடியும்? அந்த நிறுவனத்துடைய பொருட்கள் நம்ம பயன்படுத்துகிறோம் அன்றாடம். காலையில் எழுந்ததுலேருந்து பல் துலக்கிறதுலேருந்து இரவு வரைக்கும் சோப்புலேருந்து சீப்புலேருந்து எல்லாமே நம்ம அவங்களோட தான் பயன்படுத்துகிறோம். நம்மளை வச்சு அவங்க லாபம் அடைகிறாங்க. அந்த லாபத்தில் நம்ம ஒரு பங்கை பெறுவதற்கு அந்த பங்குகளை வாங்குறதுல தப்பு இல்லை. பிரச்சனை எங்கே வருதுன்னா, இந்த முதலீடுகளாக மட்டும் வராமல் அங்கு முன்பேர வர்த்தகம்னு சொல்லுவோம், ஊக வணிகம்னு சொல்லுவாங்க. அந்த டெரிவேட்டிவ்ஸ், ஃபியூச்சர்ஸ், ஆப்ஷன்ஸ் இதில் வந்து முதலீடு அதில் வந்து ட்ரேட் பண்ண துவங்குறப்ப ப்ராப்ளம் வருது. ஏன்னா செபியினுடைய பங்குச்சந்தையை நெறிமுறைப்படுத்தக்கூடிய அமைப்பு செபி. அவங்களே சொல்கிறாங்க, ஒவ்வொரு பங்கு தரகரும் அவங்களுடைய மொபைல் ஆப்பில் ட்ரேட் பண்ண லாகின் கொடுக்கும் பொழுது, ஒரு முதலீட்டாளர் லாகின் பண்ணும் பொழுது முதல்ல ஒரு டிஸ்க்ளைமர் வருது. இந்த முன்பேற வணிகத்தில் ட்ரேட் பண்ணுறவங்களில் 90% வந்து லாஸில் முடிவடைகிறது அப்படின்னு சொல்கிறோம். அதனால் அதில் போய் பண்ணுறது கவலையாக இருக்கக்கூடிய தவிர பங்குச்சந்தையில் நீண்ட கால அடிப்படையில் முதலீடு செய்கிறது தவறல்ல.
இன்னொரு பக்கம் வங்கிகளை பற்றி கேட்டீங்க. இதனால வங்கித்துறை பெரிய அளவில் பாதிக்கப்படும் நான் நினைக்கல. இன்றைக்கி வங்கித்துறை வந்து கடந்த காலங்களில் பாதிக்கப்பட்டதற்கு பல காரணங்களை சொல்லலாம். ஒன்று, அவங்க வங்கி செய்ய வேண்டிய வேலையை தவிர்த்து அதை முறையாக செய்யாமல் அதை தவிர்த்து பல வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. பேங்க் என்ன பண்ணணும்? குறைந்த வட்டிக்கு கடன் வாங்கணும், அதுதான் ஃபிக்ஸட் டெபாசிட். அது அதிக வட்டிக்கு கடன் கொடுக்கணும் தொழில்துறையினருக்கு, அதை முறையாக வசூல் பண்ணணும், வட்டியை திருப்பி கொடுக்கணும், மூலதனத்தை திருப்பி கொடுக்கணும். இதுதான் அவங்க. இதை விட்டுட்டு வங்கிகள் செய்த வேலை என்னெல்லாம் பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு கொஞ்சம் கூட சம்மந்தம் இல்லாத காப்பீடை விற்கிறேன்னு சொல்லிட்டு அது ஒரு ஒரு சரியான ஒரு ப்ராடக்டே கிடையாது, யாருக்கு அது சூட்டபிலிட்டிங்கிறது தெரியாது, அதற்கான பரீட்சையை அவங்க கிளியர் பண்ணாமல், அதை விற்கிறவருக்கு ஒரு எக்ஸாமை கிளியர் பண்ணணும், அது கூட பண்ணாமல் அவங்க பல இடங்களில் அந்த காப்பீடை விற்றுருக்காங்க. அதுக்கு டார்கெட் வைக்கப்பட்டது. தங்கத்தை வியாபாரம் செய்ய வேண்டியது ஒரு ஜுவல்லரோட வேலை, ஒரு நகைக்கடைக்காரருடைய வேலை, வங்கியினுடைய வேலை கிடையாது. அது வங்கி தங்கத்தை வியாபாரம் பண்ணி அதுக்கு ஒரு டார்கெட் பண்ணாங்க. இந்த மாதிரி சம்மந்தம் இல்லாத பல பொருட்களை அவங்க விற்க துவங்கி கடன் யாருக்கு கொடுக்கணுமோ அதை முறையாக கொடுக்காமல் தவறானவர்களுக்கு கடனை கொடுத்து அதன் மூலமாக வந்த இழப்பு தான் ஜாஸ்தியே தவிர இந்த பங்குச்சந்தைக்கு வந்ததுனால எல்லாம் அவங்களுக்கு வந்து பெரிய இழப்பு இருக்கதான் நான் நினைக்கல. இன்னும் சொல்லப்போனால் பங்குச்சந்தையில் பணம் வருவதால் அது வந்து நிறுவனங்களுக்கு போவதால் அது நிறுவனங்கள் கடன் வாங்குவது குறையும். அப்போ கடனுக்கான தேவையும் அங்கே குறைய போகிறது. ஸோ அதனால் அது வந்து ஒரு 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 நிச்சயமாக ஃபாலோ பண்ண வேண்டிய ஒரு விஷயமே தவிர அது மிகப்பெரிய அளவில் கவனிக்க அது கவலைப்பட வேண்டிய விஷயமா நான் பார்க்கல. இது தன்னைத்தானே சரி செய்து கொள்ளும்.
அப்போது இது தன்னைத்தானே சரி செஞ்சுக்கும் அப்படின்னு சொல்கிறீங்க. ஸோ அப்போது பேங்கிங் செக்டார்லேயோ இல்லை பேங்க்ஸ்லேயோ நம்ம ஷேர்ஸ் வாங்குறது ஒரு பிரச்சனையான விஷயம் இல்லையா சார்?
நான் நிச்சயமாக நினைக்கல. நீங்கள் என்ன இப்போ வங்கியில் ஃபிக்ஸட் டெபாசிட் வர்றது குறைஞ்சு அவங்க அட்வான்ஸ் பண்ணுறது குறைஞ்சு அவங்க தொழில் குறையுமான்னா நிச்சயமாக கிடையாது. என்னென்னா ஃபிக்ஸட் டெபாசிட் வந்து குறையலை, அதனுடைய அதாவது ஏற்கனவே இருக்கிறது குறையலை, அதனுடைய அங்கே வந்து வரக்கூடிய அந்த வேகத்தினுடைய அளவு மட்டுப்பட்டிருக்குன்னு தான் சொல்கிறாங்க. அது நடக்கத்தான் செய்யும் ஒரு கட்டத்தில். அப்புறம் தன்னைத்தானே சரி செய்து கொண்டு ஒரு கட்டத்தில் பங்கு சந்தையில் லாபத்தை பதிவு செய்து அந்த பணத்தை எங்கே போட முடியும்? திரும்ப தங்கத்திற்கோ அல்லது ஃபிக்ஸட் டெபாசிட்டுக்கோ தான் வருவாங்க. அது நடக்காமல் இருக்காது. இந்த சுழற்சி அப்படிங்கிறது அவ்வப்பொழுது நடக்கும்.
ஃபிக்ஸட் டெபாசிட்டை சூஸ் பண்ணுறவங்களே எனக்கு ரிஸ்க் இருக்க வேணாம் அப்படிங்கிற ஒரு மென்டாலிட்டியில் இருக்கவங்க தான் சூஸ் பண்ணுவாங்க. இன்னொரு பக்கம் நம்ம கவர்மெண்ட் செக்யூரிட்டி பாண்ட்ஸோ அப்படி இல்லைன்னா ட்ரெஷரி பில்ஸோ அவங்க வாங்குறது இந்த எஃப்டியில் அவங்க இன்வெஸ்ட் பண்ணுறத விட அது பெட்டரான ஆப்ஷனாக இருக்குமா சார்?
இப்போ ட்ரெஷரி பில்ஸ் எல்லாம் வந்து முன்னால் ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ்க்கு கிடைக்காம இருந்தது. அதே மாதிரி மத்திய மாநில அரசாங்கங்கள் வெளியிடக்கூடிய அந்த கடன் பத்திரங்கள்லாம் சிறு முதலீட்டாளருக்கு கிடைக்காத ஒரு சூழல் இருந்தது. அதனால் அவங்க வந்து ஒரு தனியார் நிறுவனம் இருக்கக்கூடிய பாண்டோ டிபென்ச்சர்லையோ அல்லது எப்பயாவது அரசு வெளியிட்டால் அரசு நிறுவனங்கள் வெளியிட கடன் பத்திரங்களில் முதலீடு செய்யக்கூடிய ஒரு சூழல் முன்பு இருந்தது. இப்போது அப்படி இல்லை. rbiretaildirect.com மத்திய ரிசர்வ் வங்கியினுடைய ஒரு இணையதளம் இருக்குது, rbiretail.com. அந்த வெப்சைட்டில் போய் நம்ம பதிவு பண்ணிக்கிட்டோம்னா மாநில அரசாங்கங்கள் மத்திய அரசாங்கங்கள் வெளியிடக்கூடிய கடன் பத்திரங்கள் அவ்வப்பொழுது ஆக்ஷனில் வரும். 7-லிருந்து 7.5% வரைக்கும் வந்து நீண்ட கால அடிப்படையில் கூட அதற்கு வட்டி கிடைக்கிது.
7, 7.5ங்கிறது இன்றைக்கி வங்கியில் 8% இருக்கும் பொழுது குறைவாக தெரிந்தாலும், ஆனால் அந்த வங்கிகள் கொடுக்கக்கூடிய 8%ஓ 8.5%ஓ வந்து 100 நாள், ஒரு வருஷத்துக்கு 444 நாட்கள் இப்படி தான் கொடுக்குறாங்க. ஆனால் இந்த அரசாங்கம் இந்த பத்திரங்கள் கொடுக்கக்கூடியது ஒரு 0.5% கம்மியாக இருந்தால் கூட நீண்ட கால அடிப்படையில் 10 ஆண்டுகள் 5 ஆண்டுகளுக்கெல்லாம் கொடுக்கறது இருக்குது. அப்போ என்ன ஆகும்னா, ஒரு வருஷம் கழித்து பேங்க்கில் போய் கேட்கும்பொழுது வட்டி 6% கூட ஆகலாம் அல்லது அதிகரிக்கலாம். ஆனால் இங்கே வந்து உங்களுக்கு ஒரு 10 வருஷத்துக்கோ 5 வருஷத்துக்கோ ஒரு அரசனுடைய இது கிடைக்குது. ஸோ rbiretail.comல போய் 10,000 ரூபாய் குறைஞ்சபட்சம் கூட நீங்கள் கடன் பத்திரங்களை, அரசு கடன் பத்திரங்களை ஆக்ஷனில் வாங்க முடியும். ஸோ அது ஒரு நல்ல விஷயம். விற்கிறதுனால அங்கே தான் போகணும். ஆனால் அது இன்னும் கூட வந்து ஒரு எளிமையாக்கப்ப இருந்தால் நல்லாயிருக்கும். அது இல்லைங்கிறதுனால கொஞ்சம் ரொம்ப பேர் அதை பற்றி விவரம் தெரியாதனால அதுக்கு போகிறதில்ல.
sovereign gold bonds வந்து தங்க முதலீட்டில் ஒரு முக்கியமான பிளேஸ் இருக்குது. ஆனால் அந்த பாண்ட்ஸ்னால கவர்மெண்ட்டுக்கு பெருசாக லாபம் இல்லை, அவங்க நஷ்டத்தை தான் ஃபேஸ் பண்ணுறாங்க. ஸோ வரும் காலத்தில் அதை ஸ்டாப் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னுலாம் சொல்கிறாங்க. ஸோ இந்த கோல்டு பாண்ட்ஸ் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணும்?
இப்போ சமீப காலமாக சாவரின் கோல்டு பாண்டை வந்து பெரிய அளவில் அரசு வெளியிடலை, எதுவுமே ரீசன்ட் பாஸ்டில் வெளியிடலை. ஏற்கனவே அவங்க வெளியிட்டதெல்லாம் 2 மடங்குக்கு மேல் அதிகரித்து அதை திருப்பி கொடுக்க வேண்டியதாக இருக்குது. அது மீது எந்த விதமான வருமான வரியும் அரசு விதிக்க முடியாது. ஏன்னா அவங்க சொல்லியிருக்காங்க அது டேக்ஸ் ஃப்ரீன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் அரசுக்கு எந்த விதமான ஆதாயமோ பலனோ இல்லை. அதுபோக அந்த பாண்டுக்கு 2.5% வட்டியும் வேறு கொடுக்குறாங்க. தங்க முதலீட்டிலேயே வருமானம் வரக்கூடிய ஒரே முதலீடு சாவரன் கோல்டு பாண்டு தான். வேறு எந்த தங்க முதலீட்டிலையும் வருமானம் வராது. ஆதாயம் கிடைப்பதற்கான வாய்ப்பு தான் இருக்கே தவிர வருமானம் கிடையாது. ஸோ அந்த வருமானத்தோட இந்த ஆதாயத்திற்கு மூலதன ஆதாய வரி விலக்கு அது வேற. இவ்வளோ இருக்கிறதுனால அரசுக்கு பெரிய லாபம் எதுவும் இல்லை. ஆனாலும் அரசு ஒரு லாபம் எதை எதிர்பார்த்து அதை கொண்டு வந்தாங்கன்னா, நம்முடைய இறக்குமதி டாப் 3ல் பார்த்தோம்னா தங்கம், கச்சா எண்ணெய்க்கு அடுத்து தங்கம் ஒரு மிகப்பெரிய ஒரு இறக்குமதியாக இருந்தது. அதனால அந்நிய செலாவணி நம்ம கையிருப்பு குறைந்தது, பெரிய அளவில் டாலருக்கான தேவை இருந்தது. அதை குறைக்கிறதுக்காக தான் ஒரு காரணமாக அவங்க அதை கொண்டு வந்ததாக சொல்லப்படுகிறது. இப்போ அதனுடைய ஒரு காலகட்டம் முடிஞ்சிருச்சு. இன்றைக்கி வந்து நம்ம ஒரு 11 மாத காலகட்டம், 10 மாத காலகட்டத்துக்கு அந்நிய செலாவணி கையிருப்பு வச்சிருந்ததுங்கிறது மாதிரி இன்றைக்கி கம்ஃபர்டபுளான லெவலுக்கு வந்துட்டோம். இன்றைக்கி ரீசனபிளி கம்ஃபர்டபுள் லெவல். ஸோ இன்றைக்கி அது தேவையில்லைங்கிற ஒரு சூழலும் இருக்குது. அதனால வந்து ப்ராபப்ளி அரசாங்கம் இதை பற்றி அஃபிஷியலாக எதுவும் சொல்லலை. பட் அதை பற்றிய ஒரு பாலிசி சேஞ்ச் இருக்க மாதிரி தான் நமக்கு தெரிகிறது. ஸோ முதலீட்டாளர்கள் மெல்ல மெல்ல இனிமேல் வரக்கூடியவர்களுக்கு இதுக்கு அடுத்த வாய்ப்பாக பார்த்தோம்னா இந்த கோல்டு ETF, பங்குச்சந்தையில் வணிகமாகக்கூடிய கோல்டு எக்ஸ்சேஞ்ச் ட்ரேடட் ஃபண்டுன்னு சொல்லக்கூடிய மியூச்சுவல் ஃபண்டு தான் முதலீட்டாளர்களுக்கு நான் வந்து அடுத்த கட்டமாக இந்த சாவரின் கோல்டு பாண்டுக்கு அடுத்ததான் நான் பார்க்குறேன்.
கோல்டு பற்றி நம்ம பேசும்போது கோல்டு நிஜமாலே நல்ல ரிட்டர்ன்ஸ் தரக்கூடிய ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் தானா சார்?
எந்த ஒரு முதலீடுமே வந்து ஒரு மோசமான முதலீடுனோ அல்லது ரொம்ப பிரமாதமான முதலீடு அது ஒன்று தான் சொல்லி எல்லா பணத்தையுமே அதில் போடுறதுங்கிறது சரியாக இருக்காது. கடந்த காலங்களை பார்த்தோன்னா ஒவ்வொரு முதலீடும் ஒவ்வொரு காலகட்டத்தில் லாபம் கொடுத்துருக்கு, ஒவ்வொரு காலகட்டத்தில் லாபமே இல்லாமல் இருந்திருக்கு. இன்னும் சொல்ல போனால் இழப்பையும் கொடுத்துருக்கு. நம்ம பேசக்கூடிய தங்கமே கூட ஒரு காலகட்டத்தில் 2012லேருந்து 2015 வரைக்கும் முதலீட்டாளர்களுக்கு 3 ஆண்டுகள் தொடர்ந்து இழப்பை கொடுத்துருக்கிறது. அதே தங்கம் 16லேருந்து 20 வரைக்கும் மிக கணிசமான ஏற்றத்தை சந்தித்தது. 21ல் இறங்குனுச்சு, இப்போ 24ல் ஏறி இருக்கு. ஸோ இந்த மாதிரி ஏற்ற இறக்கம் பங்குச்சந்தையும் அப்படித்தான், ரியல் எஸ்டேட்டும் அப்படித்தான். ஸோ ஒன்றொன்று ஒரு ஒரு காலகட்டத்தில் இருக்கும். அதனால் முதலீட்டாளர்களை பொறுத்தவரை அவங்களோட 100 ரூபாய் இருக்குன்னா அதை வந்து கொஞ்சம் தங்கத்தில், கொஞ்சம் வெள்ளியில், கொஞ்சம் பங்குச்சந்தையில், மியூச்சுவல் ஃபண்டில், கொஞ்சம் ரியல் எஸ்டேட்டில் நேரடியாக போட முடியலன்னு ரியல் எஸ்டேட் இன்வெஸ்ட்மெண்ட் ட்ரஸ்ட்னு இப்போ மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் இருக்குது. ரியல் எஸ்டேட்டில் நம்ம கொடுக்கக்கூடிய பணத்தை போட்டு அதில் வரக்கூடிய ஆதாயத்தை நமக்கு பிரித்து தர்றாங்க, வருமானத்தை பிரித்து தர்றாங்க. அந்த மாதிரி 4 இதில் பிரித்து போடுறது தான் நல்லது. எது அதிகமாக இருக்கோ அதை விற்றுட்டு இறங்கி இருக்கிறத வாங்குறதுக்கு அசெட் அலோகேஷன் சொல்லுவோம், நம்ம திரும்ப திரும்ப பேசியிருக்கோம். அதன் அடிப்படையில் செய்கிறது தான் நல்லா இருக்குமே தவிர இது மட்டும்தான் நல்ல முதலீடு அல்லது இது மோசமான முதலீடுன்னு சொல்கிற அளவுக்கு எதுவுமே கிடையாது.
Thank you sir.
நன்றி.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.